My grandparents and cousins. I have packed my clothes and bag for playing video games. We will be traveling in a bus. I am so excited.
Super, super.
Traveling. So, though it is summer, the weather is pleasant in the morning. There are numerous trees with yellow flowers on both sides of the road.
Sides, both sides.
Both sides of the road. There is greenery all around. There are many white crowns in the lush green paddy fields. These
Scarecrows.
Scarecrows have managed to scare away Scare away the crows in the fields.
Scare.
There is no traffic, noise and air pollution the village.
டவுனுக்குலாம் போனீங்கன்னா ஒரு அந்த சிக்னலுக்கு வந்து ஒரு அரை கிலோமீட்டர் பஸ் லாரியில் நிற்கும். அப்போ டிராஃபிக், அதுதான் டிராஃபிக் ஜாம்னு சொல்லுவாங்க. பஸ்கள் வந்து அந்த இடத்துல டிராஃபிக் ஆகிடும். அப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் கிளியர் ஆகும். தென் வந்து அங்கே சத்தமே கிடையாது. ஏன்னா அவங்க வந்து மலை பக்கம் போகிறாங்க. மலை பிரதேச பக்கம் போகிறதுனால திண்டுக்கல் சிறுமலையில், திண்டுக்கல் மாவட்டத்தில் சிறுமலைன்னு ஒரு ஊர் இருக்குது. நாங்கள் போயிருக்கோம். நீங்கள் போயிருக்கீங்களா? நல்லா அருமையாக இருக்கும். அங்கே மேலே ஒரு கோயில் இருக்கும். அந்த கோயில் மேலே ஏறினா நல்லா அருமையாக அழகாக இருக்கும். சுற்றிலும் மலை, நடுவில் கோயில். அதெல்லாம் வாய்ப்பு இருந்துச்சுன்னா உங்கள் டீச்சர் வந்து நல்லா எக்ஸ்கர்ஷன் வந்து இருந்துச்சுன்னா, ஒரு வாய்ப்பு இருந்துச்சுன்னா போய் கூட்டிகிட்டும் போவாங்க. நல்லா அருமையான பிளேஸ் போய் பார்க்க வேண்டியது. கொடைக்கானலுக்கு பக்கத்தில் இருக்குது. அந்த கொடைக்கானல் மாதிரியே தான் இருக்கும், சில்லுன்னு இருக்கும். நீங்கள் மழைக்காலம்லாம் போனீங்கன்னா, நீங்கள் சாயங்காலம்லாம் குளிர் இருக்கும், கை காலெல்லாம் வந்து அப்படியே சில்லுன்னு ஆகி போயிடும். அதனால் நல்லா இருக்கும். வாய்ப்பு இருந்தால் நீங்கள் நல்லா பெரிய ஆளாக படித்து கூட அங்கே போகலாம். இல்லை வந்து இங்கே உங்கள் ஸ்கூல்லேருந்து டூர் கூட்டு போகிறதா கூட சிறுமலை கூட்டிகிட்டு போக சொல்லுவாங்க.
ஒரு வருஷம் கொடைக்கானல்
கொடைக்கானல். அதனால் நீங்கள் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அது அங்கே வந்து சத்தமே இருக்காது. எல்லாம் குருவிகள் சத்தமாக தான் இருக்கும், சில்லுன்னு இருக்கும். அதுக்கப்புறம் வேறு என்ன இருக்கா? ஏர் பொல்யூஷன், காற்று மாசே இருக்காது. எல்லாம் சில்லுன்னு நல்லா சுத்தமான காற்றாக இருக்கும். புரியுதா? வாகனம் வந்து இப்போ பைக்கு, லாரி, கார்ல எல்லாம், பஸ்ல எல்லாம், லாரியிலலாம் புகை போகும் இல்லையா? கருப்பு புகையெல்லாம் போகும். பார்த்தா அது நமக்கு வந்து மூச்சு அடைக்கிற மாதிரி இருக்கும். அங்கெல்லாம் அப்படி கிடையாது. அதனால வந்து நிறைய, அதனால் அங்கே என்ன, there is no traffic, there is no noise, there is no air pollution in the village அப்படின்னு சொல்கிறாங்க. புரியுது? நல்லா படிக்கிறீங்க. ஸோ வந்து வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். சரியா?